Hello friends, welcome to my channel Hema's recipe. நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டியாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய சட்னி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்குனா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சோண்டு த கல்லுப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்தோம்னா கல்லுப்பு போட்டு வதக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா வந்து இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா வதங்கிக்கிட்டோம். இதுக்கப்புறமா வந்து கொஞ்சோண்டு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இப்படியே கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இதில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காயை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை முழுமையாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. சட்னியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சட்னி ரெடி.